தேர்தல் அரசியல்ல இது ஒரு தமிழருக்கு இதை கொடுத்தாங்க அப்படிங்கிறது பெருசா இதை எதிரொலிக்குமா? இன்னொன்னு, துணை குடியரசுத் தலைவர் அவர் வந்து கட்சிக்கு தான் அவர் வந்து ராயல்ட்டியா இருப்பாரு. இதுல வந்து என்ன தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? அப்ப இது எப்படி உனக்கு வரக்கூடிய தேர்தல்ல எதிரொலிக்கும்? இல்ல இது நீண்ட கால பயணத்துக்கு ஒரு வித்து விதை அப்படிங்கிறதா?
அதாவது நீங்கள் இந்த நெடுங்கேள்வியில் இந்த மூன்றாவது கேள்வியும் நான்காவது கேள்வி தான் அதில் ரொம்ப முக்கியம். பாஜகவை பொறுத்தவரை என்ன நினைப்பாங்கன்னா, ஆஹா துணை ஜனாதிபதி ஆக்கிட்டோம், குடியரசு துணை குடியரசுத் தலைவர் பதவி கொடுத்துட்டாரு பாருங்க, ஒரு தமிழர்களுக்கு கொடுத்து ஒத்த செங்கோலை கொடுத்ததுக்கே செங்கோலையே ஆஹா ஓஹோன்னு பேசினாங்க, அதனால பத்து ஓட்டு கிடைக்கலன்றது நிதர்சனமான உண்மை. பட் இது வந்து இது எப்படி போகும்னா, அந்த கட்சி மைனஸ்ல இருக்கு தமிழகத்தில். அவங்க வந்து ஐஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி மைனஸ்ல இருக்கிறாங்க பாஜக. அப்போ மேலும் அவங்களுக்கு அந்த சர்க்கிள் வராமல் தடுக்கிறதுக்கு உதவும். அவங்கள வந்துட்டு ஒரு காரணமாக குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு பொதி சுமை பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுக்கு ஒரு மைனஸ் அப்படின்ற மாதிரி ஒரு சில மாவட்டங்கள் இருக்கு. அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி வந்து ஒரு வேளை துணை ஜனாதிபதி போறாரு, இவர் வந்து பிஜேபின்னா அந்த வாக்கு வந்து இன்னும் மோசமாகாத ஒரு சூழ்நிலை ஒன்று வரும். ஒரு நல்ல பேரை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இது வாக்கா மாறுமானா என்ன கேட்டால் ஆவா, இது வந்து டோக்கனிசம் தான். நீங்கள் என்னதான் ஜனாதிபதியை ஆக்கினாலும் அது டோக்கனிசம் தான். பட் அந்த மாதிரி டோக்கனிசம் நிறைய செய்யும்போது என்ன ஆகும்னா, உங்கள் மீது இருக்கக்கூடிய கோபம் குறையும், உங்கள் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி குறையும். ஏனும் அதிருப்தி சம்பாதிக்கிறதுக்கு இது மாதிரி விஷயங்கள் தடுக்கும். இப்போ இவ்வளோ நாள் வந்து பிஜேபிக்காரங்க வந்து இங்கே பேசுறதுக்கும், இப்போ உதாரணத்துக்கு நட்டா வராரு, இல்லை அஸ்வினி வைஷ்ணவ் வராரு, அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியை பற்றி இங்கே பேசுறதுக்கும், ஐயா ஜனாதிபதி வந்து பாரதிய ஜனதா கட்சின்னு பேச வேணாம், ஆனால் இந்திய அரசாங்கம்னு பேசுவார், இந்தியான்னு பேசுவார், தமிழ்நாடுன்னு பேசுவார். அது என்ன ஆகும்னா மக்களுக்கு வந்து அந்த கோவத்தை வந்து மேலும் வராமல் இருக்கிறது, கோவத்தை குறைப்பதற்கும் அது உதவி செய்யும். அவங்களோட அந்த ஸ்டாப் லாஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இருக்கிறத தக்க வைக்கிறதுக்கும் இருக்கிறது இன்னும், ஏன்னா இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் போக போக திமுகவும் வந்து அவங்க தொடர் தாக்குதல் பண்ணுவாங்க. பாரதிய ஜனதா கட்சி, அதாவது திமுக இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன கேட்டிங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி. திமுக அபாண்டமான ஒரு சிறப்பான ஆட்சி தராங்க, பயங்கரமான செயல் திட்டம் வச்சிருக்கிறாங்க, இந்த நாலு ஆண்டு காலத்தில் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்றதெல்லாம் தாண்டி பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் எதிர்க்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டுக்கு நல்லது இல்லை, தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலை, வஞ்சிக்கிறது மத்திய அரசுன்னு சொல்லிட்டு தான் அவங்க தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க. இதே நாளைக்கு ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியோட திமுக தூக்கத்தில் கூட்டணி வச்சா கூட திமுக அகால பாதாளத்துக்கு சென்று சந்திக்காத தோல்வியை சந்திப்பாங்க. அப்போ பிஜேபி தான் இங்கே வந்து ஒரு காரணியாக இருக்குது. அந்த பிஜேபி வந்து அவர்களை சரி செய்யறதுக்கு உண்டான கோர்ஸ் கரெக்ஷன் தான் இந்த மாதிரி பதவி கொடுக்கும்.